நண்பர்களே, இந்திய பாதுகாப்பு விஞ்ஞானிகள் மீண்டும் ஓர் அற்புதத்தை செய்து காட்டியுள்ளனர். இதன் எதிரொலி வரும் பல தசாப்தங்களுக்கு உலகம் முழுவதும் ஒலிக்கும். இதுவரை உலகம் இந்தியாவை வளர்ந்து வரும் இராணுவ சக்தியாக மட்டுமே பார்த்தது. ஆனால் இப்போது DRDO விஞ்ஞானிகள் செய்த பணி போரின் விதிகளையே நிரந்தரமாக மாற்றிவிட்டது. சமீபத்திய தகவலின்படி உலகில் இதுவரை 3 மாபெரும் சக்தி நாடுகள் மட்டுமே தொட முடிந்த, அதுவும் முழுமையாக வெற்றி பெறாத ஒரு மிக முக்கியமான தொழில்நுட்பத்தில் இந்தியா முழுமையான கட்டுப்பாட்டை பெற்றுள்ளது. அதுதான் ஹைப்பர்சானிக் ஆயுத தொழில்நுட்பம். அதுவும் முதல் முயற்சியிலேயே நேரடியாக வரலாறு படைத்து. DRDO hypersonic ஆயுதங்களில் மைல்கல்லை நிறுவியுள்ளது. ஸ்கிராம்ஜெட் இயந்திரத்தை முழு அளவில் வெற்றிகரமாக சோதனை செய்துள்ளது. இது சிறிய சோதனை அல்ல. இந்த சோதனை மொத்தம் 12 நிமிடங்கள் நீடித்தது. ஆம், நீங்கள் கேட்டது சரிதான். 12 நிமிடங்கள் தொடர்ந்து நெருப்பை உமிழும் இயந்திர சோதனை. இது ஆய்வகத்தில் செய்யப்பட்ட சாதாரண பரிசோதனை அல்ல. இது இந்தியா உற்பத்தி நிலை எங்கு சென்றுள்ளது என்பதை எதிரிகளுக்கு கூறும் உறுதியான அறிவிப்பு. இப்போது சிலர் நினைப்பார்கள், 12 நிமிடங்கள் மட்டும்தானே, அது பெரிய விஷயமா என்ன? ஆனால் ஹைப்பர்சானிக் தொழில்நுட்பத்தில் 12 நிமிடங்கள் என்பது யுகங்கள் அளவுக்கு நீண்ட காலம். இதுவரை உலகம் முழுவதும் நடத்தப்பட்ட சோதனைகள் பெரும்பாலும் சில வினாடிகளில் மட்டுமே நின்றுவிட்டன. 20 அல்லது 30 வினாடிகளில் இயந்திரம் உருகிவிடும், தோல்வியடையும் என்பது வழக்கம். ஆனால் இந்திய விஞ்ஞானிகள் இந்த இயந்திரத்தை 12 நிமிடங்கள் இயக்கி நம்மிடம் சூரியனைப் போன்ற வெப்பத்தையும் தாங்கும் உலோகங்கள், குளிரூட்டும் அமைப்புகள் உள்ளன என்பதை நிரூபித்துள்ளனர். இந்த சோதனையின் பொருள் மிக தெளிவாக உள்ளது. இந்தியா இப்போது ஹைப்பர்சானிக் ஏவுகணை உற்பத்தி கட்டத்திற்கு காலெடுத்து வைத்துள்ளது. இங்கிருந்து பின்னோக்கி பார்க்கும் கேள்வியே இல்லை. இதுவரை தொழில்நுட்பத்தை காட்டினோம். இப்போது அதை ஆயுதமாக மாற்றும் கட்டம் தொடங்கியுள்ளது. வெப்பனைசேஷன் தொடங்கியுள்ளது. இந்த செய்தி சீனா, பாகிஸ்தான் பாதுகாப்பு ஆலோசகர்களின் தூக்கத்தை கலைப்பதற்கு போதுமானது. ஹைப்பர்சானிக் வேகத்தில் 12 நிமிடங்கள் வானில் இருக்கும் ஆயுதம் என்றால் எதிரி மிகவும் பாதுகாப்பானதாக நினைக்கும் பகுதிகளும் இனி பாதுகாப்பானவை அல்ல. இந்த சோதனை இந்தியாவை அமெரிக்கா, ரஷ்யா, சீனா வரிசையில் நிறுத்தியுள்ளது. சில அம்சங்களில் அவர்களை விட முன்னிலையில் இருப்பதாக தோன்றுகிறது. ஏனெனில் இவ்வளவு நிலையாக ஸ்கிராம்ஜெட் இயந்திரம் இயங்குவது உண்மையிலே பொறியியல் அதிசயம். இப்போது ஸ்கிராம்ஜெட் என்றால் என்ன, ஏன் இது இரும்பு குண்டை கடிக்கும் போன்றது என்பதை பார்ப்போம். சாதாரண ஏவுகணைகளில் ராக்கெட் இயந்திரம் இருக்கும். அதில் எரிபொருளுடன் ஆக்சிஜன் டேங்கும் இருக்கும். அதனால் ஏவுகணையின் எடை அதிகரிக்கும், தொலைவு குறையும். ஆனால் ஸ்கிராம்ஜெட் ஒரு காற்று சுவாசிக்கும் இயந்திரம். அதாவது வளிமண்டலத்தில் உள்ள ஆக்சிஜனையே பயன்படுத்துகிறது. பெரிய ஆக்சிஜன் டேங்க் தேவையில்லை. அதனால் அதிக பேலோடு, பெரிய வார்ஹெட் எடுத்து செல்லலாம்.
பிரச்சனை என்னவென்றால் மேக் 6, மேக் 7 வேகத்தில் இயந்திரத்திற்குள் செல்லும் காற்று புயல் போன்றது. அத்தகைய சூழலில் தீயை நிலைநிறுத்துவது புயலில் மெழுகுவர்த்தியை ஏற்றுவது போன்றது. ஆனால் நமது விஞ்ஞானிகள் அந்த புயலில் மெழுகுவர்த்தியை ஏற்றியது மட்டுமல்ல, 12 நிமிடங்கள் அப்படியே எரியும்படி செய்துள்ளனர். இது இயற்பியல் விதிகளுக்கே சவால் விடுவது போன்றது. இந்த சோதனையில் இயந்திரத்தின் உள்ளே வெளியே வெப்பநிலை 1000 டிகிரி செல்சியஸை தாண்டியது. இரும்பு 1500 டிகிரியில் உருகிவிடும். டைட்டானியம் போன்ற வலுவான உலோகங்களும் 1600 டிகிரியில் கைவிடும். அப்படியானால் இந்தியா என்ன பயன்படுத்தியது? இங்குதான் டிஆர்டிஓவின் உண்மையான மாஸ்டர் ஸ்ட்ரோக் ஆக்டிவ் கூலிங் தொழில்நுட்பம். இந்த ஸ்கிராம்ஜெட்டில் ரீஜெனரேட்டிவ் கூலிங் சிஸ்டம் உள்ளது. இதில் எரிபொருளே குளிரூட்டியாக செயல்படுகிறது. எரிபொருள் முதலில் இயந்திரத்தின் அதிக வெப்பமுள்ள சுவர்கள் வழியாக ஓடி வெப்பத்தை உறிஞ்சுகிறது. பின்னர் எரியும் அறைக்கு சென்று எரிகிறது. அதனால் சுவர்கள் உருகாது. எரிபொருள் இன்னும் நன்றாக எரிகிறது. ஆற்றல்.
இது எவ்வளவு கடினம் என்றால், எரிபொருள் ஓட்டம் ஒரு மில்லி செகண்ட் கூட நின்றால் இயந்திரம் வெடித்துவிடும். ஆனால் நம்மவர்கள் 12 நிமிடங்கள் அந்த ஓட்டத்தை சரியாக கட்டுப்படுத்தினர். இயந்திரம் வெண்ணெய் போல சீராக இயங்கியது. இதன் பொருள், தெர்மோடைனமிக்ஸ், மெட்டீரியல் சயின்ஸில் உள்ள மிகப்பெரிய புதிரை இந்தியா தீர்த்துள்ளது. சீனா இன்னும் அங்கேயே போராடிக் கொண்டிருக்கிறது. இப்போது மூலோக முக்கியத்துவத்தை பார்ப்போம். இந்த இயந்திரம் மேக் 6 முதல் மேக் 7 வேகத்தில் செயற்படுகிறது. மேக் 7 என்றால் மணிக்கு சுமார் 7400 கிலோமீட்டர்கள். 12 நிமிடங்களில் சுமார் 1480 கிலோமீட்டர்கள். பூஸ்டர் கட்டம் சேர்த்தால் மொத்த தொலைவு சுமார் 1600 கிலோமீட்டர்கள். சிலர் கூறுவார்கள், 1600 கிலோமீட்டர்கள் மட்டுமா? நம்மிடம் 5000 கிலோமீட்டர் அக்னி ஏவுகணைகள் உள்ளனவே. ஆனால் போர் நீண்ட தொலைவால் அல்ல, துல்லியம், தவிர்க்கும் திறனால் வெல்லப்படுகிறது. அக்னி போன்ற பாலிஸ்டிக் ஏவுகணைகள் விண்வெளியில் வளைந்த பாதையில் செல்கின்றன. ராடார்களுக்கு எளிதில் பிடிபடும். ஆன்டி பாலிஸ்டிக் சிஸ்டங்கள் தடுக்கலாம். ஆனால் ஸ்கிராம்ஜெட் கொண்டு இயங்கும் ஹைப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணை வளிமண்டலத்திலேயே குறைந்த உயரத்தில் விமானம் போல பாதையை மாற்றிக்கொண்டு செல்கிறது. இந்த வேகத்தில், இந்த உயரத்தில், இந்த மேனுவரிங்குடன் உலகில் எந்த ராடாருக்கும் இதை ட்ராக் செய்வது சாத்தியமற்றது. ராடார் கண்டறிவதற்குள் ஏவுகணை தலையில் விழுந்துவிடும். இது இந்தியாவில் உள்ள ஒரு பெரிய மூலோக இடைவெளியை நிரப்புகிறது. தியேட்டர் ரேஞ்ச் ஹைப்பர்சோனிக் ஸ்ட்ரைக் ஆயுதம் பிரம்மோஸ் 300 முதல் 800 கிலோமீட்டர்கள். அதற்கு பிறகு நேரடியாக அக்னி. நடுவில் இடைவெளி. இந்த புதிய ஏவுகணை அந்த இடைவெளியை நிரப்பும். 1500 முதல் 2000 கிலோமீட்டர்களில் பின்பாயிண்ட் தாக்குதல், அதுவும் அணு ஆயுதங்கள் இல்லாமல்.
புவியியல் ரீதியாக பார்த்தால் நடுக்கில் திபெத் பீடபூமி. சீனா அங்கு பெரிய விமான தளங்கள், இராணுவ தளங்களை கட்டியுள்ளது. இவை எல்லாம் இதுவரை பாதுகாப்பானவை என்று நினைத்தனர். இனி இல்லை. இந்த ஹைப்பர்சோனிக் ஏவுகணையால் திபெத் முழுவதும், சீனாவின் உள்ளே உள்ள பகுதிகளும் இந்தியாவின் இலக்கில் வரும். பாகிஸ்தானின் நிலைமை பற்றி சொல்ல வேண்டிய அவசியமில்லை. அதன் முழு நிலப்பரப்பும் இந்த ரேஞ்சில்தான். இதை தடுக்கும் அமைப்பு அவர்களிடம் இல்லை. S-400 ஆகட்டும், HQ-9 ஆகட்டும், ஹைப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணை முன் பயனற்றவை. இது தொடர்ந்து பாதையை மாற்றிக்கொண்டிருக்கும். டிராக் செய்வது சாத்தியமற்றது. இன்னொரு முக்கியமான விஷயம் நம்பகத்தன்மை. போரில் நம்ப முடியாத ஆயுதம் பயனற்றது. 12 நிமிடங்கள் சோதனை என்றால் இந்த இயந்திரம் முழுமையாக நம்பகமானது என்பது பொருள். இது தரை சோதனை. அடுத்த கட்டம் நேரடி பரப்பு சோதனை. விரைவில் ஒடிசா கடற்கரையில் வானத்தை கிழித்து கொண்டு செல்லும் ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை பார்ப்போம். இது இந்திய ஏவுகணை திட்டத்தில் திருப்புமுனை. இதுவரை முயற்சி செய்கிறோம் என்றோம், இப்போது செய்து காட்டினோம் என்று கூறுகிறோம். எதிர்காலத்தில் இது கிளைட் வாகனங்கள், ரீயூசபிள் லான்ச் வெஹிக்கிள்ஸ், அவதார் போன்ற திட்டங்களுக்கும் அடிப்படையாக அமையும். ஆனால் தற்போதைய கவனம் முழுவதும் பாதுகாப்பில்தான். சீனா இதுவரை தனது ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளால் மன அழுத்தத்தை கொடுத்தது. இந்த ஒரு சோதனையால் அந்த மேலாதிக்கம் முழுவதும் சிதறி போய்விட்டது. இப்போது இந்தியாவும் தெளிவாக கூற முடியும், உன்னிடம் இருந்தால் எங்களிடமும் இருக்கிறது, அதுவும் இன்னும் நம்பகமானது. இந்த தொழில்நுட்பத்தை யாரும் கொடுப்பதில்லை. ரஷ்யாவும் கொடுக்காது, அமெரிக்கா கொடுக்காது, சீனா எதிரி. அதனால் இந்தியா ஜீரோவிலிருந்து தொடங்கியது. சொந்த எரிபொருள், சொந்த உலோகங்கள், சொந்த வடிவமைப்பு. இதுவே உண்மையான ஆத்ம நிர்பர் பாரத். இது பிரம்மோஸை விட பல மடங்கு வேகம். மேக் 7இல் ரியாக்ஷன் டைம் 0. ராடாரில் ஒரு பிளிப் தெரியும், உடனே ஸ்கிரீன் கருப்பாகிவிடும், அவ்வளவுதான். இது தடுப்பு சக்தியையும் வலுப்படுத்துகிறது. இந்தியா நோ ஃபர்ஸ்ட் யூஸ் கொள்கையிலேயே இருக்கும். ஆனால் இத்தகைய சக்தி இருந்தால் எதிரி தாக்குதல் செய்யும் எண்ணமே வராது. அதுவே உண்மையான அமைதி. இந்த வெற்றியில் ஹைதராபாத் முதல் பெங்களூரு வரை பல ஆய்வகங்கள் இணைந்து பணியாற்றின. உலகம் எதிர்பார்க்காத வேகத்தில் இந்தியா இலக்கை அடைந்துள்ளது. இதுவே நூதன இந்தியா. இப்போது இந்தியா உலகத்துடன் நடப்பதல்ல, உலகத்தை தன் பாதையில் நடத்துகிறது.
உலகம் இப்போது இதை கவனிக்கிறது. ஏனெனில் இந்த சோதனையால் இந்தியா ஒரு இயந்திரத்தை மட்டுமல்ல, ஒரு முழு எக்கோசிஸ்டத்தை நிறுவியுள்ளது. உயர் ஆற்றல் எரிபொருள் முதல் சிறப்பு கலவை உலோகங்கள் வரை அனைத்தும் சொந்தமானவை. அதாவது இனி யாரையும் சார்ந்திருக்க வேண்டிய அவசியமில்லை. வேண்டுமானால் தொலைவை அதிகரிக்கலாம், வேண்டுமானால் பேலோடை அதிகரிக்கலாம். யாரின் அனுமதியும் கேட்க வேண்டியதில்லை.
இதுவரை பிரம்மோஸ் விஷயத்தில் சில சர்வதேச வரம்புகளை பின்பற்ற வேண்டியிருந்தது. ஆனால் இந்த திட்டம் முழுவதும் நம்முடையது. அதனால் இது இந்தியாவுக்கு உண்மையான சுதந்திரம். 3000 கிலோமீட்டர் ஹைப்பர்சோனிக் ஏவுகணை வேண்டுமானால் நாளை வடிவமைப்பை தொடங்கும் திறன் இப்போது நம்மிடம் உள்ளது. ஏனெனில் உண்மையான இதயமான இயந்திரம் நமது கையில் உள்ளது. அதுவும் சோதனை செய்து தாங்கி வென்ற இயந்திரம். இந்த 12 நிமிடங்கள் சோதனை என்பது வெறும் தொழில்நுட்ப சோதனை அல்ல, இது இந்திய ஆத்ம விஸ்வாசத்தின் சோதனை. அதில் நாம் ஃபர்ஸ்ட் கிளாஸில் தேர்ச்சி பெற்றோம். இப்போது சீனா தன் விரிவாக்க கொள்கைகளை 2 முறை யோசிக்க வேண்டும். ஏனெனில் இமயமலைகளுக்கு அப்பால் ஒரு நாடு விழித்தெழுந்துள்ளது. அந்த நாட்டுக்கு இப்போது நெருப்புடன் விளையாடுவது மட்டுமல்ல, நெருப்பை கட்டுப்படுத்துவதும் வந்துவிட்டது. இனி மிரட்டல்கள் பயனற்றவை. ஏனெனில் வார்த்தைகளை கேளாதவர்களுக்கு புரியும் மொழி இப்போது இந்தியாவிடம் உள்ளது. இந்த ஹைப்பர்சோனிக் ஏவுகணையே அதுவே மொழி. இது எதிரியை தன் எல்லைக்குள் வைக்கும் சக்தி. பாதுகாப்புத் துறையில் ஆத்ம நிர்பரதா என்ற கனவு இப்போது நிஜமாகிவிட்டது. தேஜஸ் ஆகட்டும், பிரச்சண்டாகட்டும், இப்போது இந்த ஹைப்பர்சோனிக் இயந்திரமாகட்டும், அனைத்திலும் மேட் இன் இந்தியா முத்திரை உள்ளது. இது வெறும் அரசு வெற்றி அல்ல, இது இரவு பகலாக ஆய்வகங்களில் உழைத்த விஞ்ஞானிகளின் வெற்றி. டிஆர்டிஓ தாமதம் செய்கிறது என்ற விமர்சனங்களுக்கு இது உறுதியான பதில். நினைத்தால் சரியான நேரத்தில் உலகளாவிய தரத்தில் முடிவுகளை கொடுக்க முடியும் என்பதை டிஆர்டிஓ நிரூபித்துள்ளது. இப்போது அனைவரின் பார்வையும் ஒன்றே, இந்த இயந்திரத்துடன் முதல் பரப்பு சோதனை எப்போது? அந்த நாளும் வெகு தொலைவில் இல்லை. அந்த நாளில் உலகம் பார்க்கும், இந்தியா நெருப்பை எப்படி வானத்தை கிழிக்கிறது, எதிரிகளின் இதயத்தில் பயம் எப்படி பிறக்கிறது என்பதை. இதுவே புதிய இந்தியா. இனி பின்னோக்கி அடி இல்லை, இனி பயமில்லை, இனி தலைமைத்துவமே. இப்போது இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த தொழில்நுட்பம் ஒரு ஏவுகணைக்கு மட்டும் வரம்பிடப்படவில்லை. ஒரே ஸ்கிராம்ஜெட் இயந்திர அடிப்படையில் 3 வகை ஆயுதங்கள் வரும். தரையிலிருந்து ஏவுவன, போர் விமானங்களிலிருந்து விடுவன, கடலில் கப்பல்கள் நீர்மூழ்கிகளிலிருந்து ஏவுவன. ஒரே கோர் தொழில்நுட்பம், பல பிளாட்ஃபார்ம்கள். இதனால் செலவு குறையும், பராமரிப்பு எளிமையாகும், பயன்படுத்தும் வேகம் அதிகரிக்கும். இதுவரை இந்தியா ஸ்ட்ரைக் ஆப்ஷன் என்றால் பதில் மோடில் இருந்தது. ஆனால் இந்த ஹைப்பர்சோனிக் திறனுடன் இந்தியா டாமினன்ஸ் மோடுக்கு சென்றுவிட்டது. அதாவது எதிரி எங்கு ஒளிந்தாலும், எப்போது நகர்ந்தாலும், எந்த உயரத்தில் இருந்தாலும் பதில் ரெடி, அதுவும் நிமிடங்களில். இங்கு இன்னொரு விஷயத்தை நினைவில் கொள்ள வேண்டும். ஹைப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணை அணு ஆயுதம் அல்ல, ஆனால் அதன் தாக்கம் அணு ஆயுதத்திற்கு அருகில் இருக்கும். ஏனெனில் வேகத்தால் வரும் கைனடிக் எனர்ஜியே ஒரு வகை அழிவு. அதனால் இது கிளீன் ஸ்ட்ரைக் வெப்பன், அதாவது பெரிய சேதம், ஆனால் அணு போர் என்ற முத்திரை இல்லாமல். இது அரசியல் ரீதியாகவும் இந்தியாவுக்கு வலிமையை தரும். இதுவரை அணு ஆயுதங்களை பயன்படுத்துவார்களா என்ற கேள்வி இருந்தது. இப்போது அந்த கேள்வி தேவையில்லை. ஏனெனில் அணு ஆயுதங்களை பயன்படுத்தாமலேயே எதிரியை முழங்காலில் உட்கார வைக்கும் சக்தி இப்போது நம்மிடம் உள்ளது.
இன்னொரு கோணம், இந்த தொழில்நுட்பத்தை உருவாக்குவது என்றால் வெறும் ஏவுகணை தயாரிப்பதல்ல. இது சூப்பர் கம்ப்யூட்டிங், அட்வான்ஸ்டு சிமுலேஷன்கள், உயர்தர சென்சார்கள், துல்லிய உற்பத்தி அனைத்தும் இணைந்த ஒரு மெகா தொழில்நுட்பம். அதாவது இந்திய தொழிலொதுகு முழுவதும் ஒரு லெவலுக்கு மேலேறியுள்ளது. இந்த ஸ்கிராம்ஜெட் இயந்திரத்தில் பயன்படுத்திய எரிபொருளும் சாதாரணமானதல்ல. ஹைப்பர்சோனிக் வேகத்தில் எரிய வேண்டுமானால் சிறப்பு ரசாயன குணங்கள் தேவை. அந்த எரிபொருளும் நமது நாட்டிலேயே தயாரானது. அதாவது கெமிஸ்ட்ரியிலும் இந்தியா யாருக்கும் குறைவில்லை. இப்போது கற்பனை செய்யுங்கள், இந்த ஏவுகணை இந்திய இராணுவம், கடைப்படை, விமானப்படை மூன்று படைகளிலும் சேர்ந்தால் நிலைமை எப்படி இருக்கும்? ஸ்ட்ரைக் ஆப்ஷன் எப்போதும் ஆன். எதிரியின் ஒவ்வொரு நகர்வுக்கும் முன்பே செக்மேட். இது வெறும் ஒரு ஆயுதம் அல்ல, இது ஒரு செய்தி. இனி இந்தியாவை லேசாக எடுத்துக்கொள்ளாதீர்கள் என்ற செய்தி. இது வெறும் சக்தி காட்டலல்ல, இது சக்தி மீது முழு கட்டுப்பாடு. இதுவரை உலகம் கேட்டது இந்தியா செய்ய முடியுமா என்று. இப்போது உலகம் கேட்கிறது, அடுத்து இந்தியா என்ன செய்யப் போகிறது? அவ்வளவுதான்.